அதுவும் நாங்க தான், இதுவும் நாங்க தான். ராம மோகனராவ் மகனுக்கான மாஸ்டர் பிளான். வருமான வரித்துறை அண்மையில் நடத்திய ரெய்டில் பிடிபட்ட முன்னாள் தலைமை செயலாளர் ராமமோகன ராவ் மற்றும் அவரது மகன் விவேக் இருவரும் மேலும் பல மோசடிகளில் ஈடுபட்டிருப்பது தற்போது அம்பலமாகி வருகிறது. இந்த மோசடியில் ராமமோகனராவின் உதவியாளர் என்று கருதப்படும் பாஸ்கர் கனுமூரி என்பவரது பங்கும் இருப்பதாக தெரிகிறது. பாஸ்கர் கனுமூரி ஆந்திராவை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் பத்மாவதி ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனத்தின் இயக்குனர். இந்த நிறுவனம் கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழக அரசு மருத்துவமனைகளில் சுகாதார மேம்பாட்டு வசதிகளை பராமரித்து வருகிறது. இது தமிழக அரசின் தமிழ்நாடு டூரிசம் சுற்றுலா நிறுவனத்துடனும் கான்ட்ராக்ட் அடிப்படையில் இயங்கி வருகிறது. பாஸ்கர் ஸ்வான் என்டர்பிரைசஸ் எனும் தனியார் நிறுவனத்திலும் பங்குதாரராக இருக்கிறார். ஸ்வான் நிறுவனத்தின் இயக்குனர் ராமமோகன ராவின் மகன் விவேக் ஆவார். விவேக்கும் பாஸ்கர் கனுமூரியும் நெருங்கிய நண்பர்கள் என்றும் தெரிகிறது. இதன் அடிப்படையில் அரசின் கான்ட்ராக்டில் கிடைக்கும் வருமானத்தை தங்களுக்குள்ளேயே சுழற்சி முறையில் லாபம் ஈட்டி மகனும் தந்தையும் மோசடி செய்திருக்கிறார்கள். இதன் மூலம் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு கான்ட்ராக்டை தன்வசப்படுத்தி விவேக் மோசடி செய்துள்ளது அம்பலமாகியுள்ளது. அதற்கான ஆவணங்கள் கிடைத்திருப்பதாக வருமான வரித்துறை செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் பாஸ்கர் யார், ராமமோகனராவின் உதவியாளரா அல்லது அவரது பினாமியா என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் தென்னக ரயில்வே, பெல் நிறுவனம், வெங்கடேஸ்வரா கால்நடை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பெரு நிறுவனங்களுடன் இவர்கள் கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் செய்துள்ளனர். குறிப்பாக ராமமோகனராவின் மகன் விவேக்கிற்கு பெங்களூருவில் உள்ள பிரபல சொகுசு ரியல் எஸ்டேட் ஒன்றிலும் பங்கு இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. விவேக் வருமான வரித்துறையின் விசாரணையில் இருக்கிறார். விசாரணை தொடக்கத்திலேயே தாங்கள் ஐந்து கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக ஒப்புக்கொண்டார் விவேக். மேலும் சேகர் ரெட்டிக்கான வங்கி சிபாரிசுகளுக்காக கடிதம் கொடுத்து மோசடி செய்தது, ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்த காலகட்டத்தில் அவசர அவசரமாக பல எண்ணிக்கையிலான கோப்புகள் கையெழுத்தானது என்று பல குற்றச்சாட்டுகள் ராமமோகன ராவின் மீது தற்போது எழுந்துள்ளது. இதில் மற்றொரு முக்கிய திருப்பமாக தமிழக மருத்துவ கல்வித்துறையுடனான நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கான்ட்ராக்டையும் பத்மாவதி ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனம் பெற்றுள்ளது. இந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிறுவனத்தின் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார் அதன் இயக்குனர் பாஸ்கர். ஆனால் கான்ட்ராக்ட் கையெழுத்தாவதற்கு அத்தாட்சியாக இருந்த சீனிவாச ராவ் என்பவர் பத்மாவதி நிறுவனத்தின் அருகிலேயே ஒரு போக்குவரத்து நிறுவனம் நடத்தி வருகிறார் என்று பல தகவல்களை வெளியிட்டு வருகிறது வருமான வரித்துறை. ராமமோகன ராவ் வீட்டில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்தப்பட்ட வருமான வரி சோதனையில் முப்பது லட்சம் அளவிலான புது ரூபாய் நோட்டுகளும் ஐந்து கிலோ அளவிலான கணக்கில் வராத தங்க கட்டிகளும் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.